அனைவருக்கும் வணக்கம். தமிழ்த் தடாகம் வழங்கும் உலகோடு உரையாட வாங்க நிகழ்வில் இன்று உங்களோடு உரையாட வந்திருக்கும் நான் ப. சுபாஷ் சந்திரபோஸ். இன்றைய தலைப்பு கோபம். தன்னைத்தான் காக்க சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்கிறார் ஐயன் திருவள்ளுவர். கோபம் எளியோர்களின் மீது ஏவப்படும் ஒரு அதிகார கருவி என்கிறார் மேற்கத்திய தத்துவவியலாளர் அட்லர். நான் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் என்னால் கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை என்று சொல்பவர்களிடம் அவர் தர்க்க ரீதியான ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். தன்னுடைய குழந்தைகளிடம் எளிமையாக கோபத்தை வெளிப்படுத்திவிட முடியும் நம்மால் தன்னுடைய உயரதிகாரியிடம் எளிமையாக கோபத்தை வெளிப்படுத்திவிட முடியாமல் கட்டுப்படுத்தி கொள்கிறோமே ஏன் என்கிறார். ஆக தன்னை விட வலிமை மிக்கவைகளிடம் நம்மால் இயல்பாக கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ள முடியும் போது நம்மை விட வலிமை குன்றியவைகளிடமும் நாம் கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ள முடியும். ஆக எளியோர்களின் மீது ஏவப்படும் அதிகார கருவியை, தன்னைத்தானே கொன்றொழிக்கும் அந்த கோபத்தை இயன்றவரை நாம் தவிர்த்து இந்த உலகில் மகிழ்ச்சியாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.